நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to UPSC Tamil. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காணொலி பார்க்க போகிறோம். என்னென்னா, UPSC civil service தேர்வுக்கு கோச்சிங் போகாமையே, எந்த ஒரு பயிற்சி மையம் செல்லாமல் எப்படி நாம் சரியான முறையில் அந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். UPSC exam பொறுத்த வரைக்கும் நிறையா மித்து வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா, நம்ம கோச்சிங் போனால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும், ஃபஸ்ட் அட்டம்ப்டில் பாஸ் பண்ண முடியாது, 4-5 முறை எழுதி அதுக்கப்புறம் தான் பாஸ் பண்ண முடியும். இது எல்லாமே மித்து தான். இதெல்லாம் வந்து ஆல்ரெடி எத்தனையோ பேர் வந்து இதெல்லாம் இல்லைன்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ப்ரூஃப் பண்ணி இப்போது அதிகாரிகளாக இருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான மித்து என்னென்னா, இந்த கோச்சிங் சென்டர். கோச்சிங் சென்டர் வந்து கண்டிப்பாக போய் தான் ஆகணும், ப்ரிலிம்ஸுக்கும் போய் ஆகணும், மெயின்ஸ் எக்ஸாமுக்கு போய் ஆகணும், ஆப்ஷனலுக்கும் போய் ஆகணும், அப்படி போனால் மட்டும்தான் படிக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக அப்படி கிடையாது. ஓனாகவே படித்து இந்த தேர்வு வந்து ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். அதுக்கான வாய்ப்புகள்லாம் என்னென்ன இருக்குது, நீங்கள் எந்த மாதிரி படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் சரியான பாதையில் போகிறீங்களா இல்லையா அப்படிங்கிறதுலாம் இந்த காணொலி பார்க்குறப்ப உங்களுக்கு புரிய வரும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து உங்களுடைய பல நாள் தேடலை, பல நாள் கேள்வியை இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். ஓகேங்களா? முதல்ல நீங்கள் UPSC exam நம்ம படிக்கணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறதே ஒரு பெருசு தான். ஏன்னா இந்தியாவில் வந்து எக்கச்சக்கமான எக்ஸாம் இருக்குது. தமிழ்நாடு நம்ம பார்த்தோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 1 இருக்குது, குரூப் 2, குரூப் 4, குரூப் 8 இதெல்லாம் இருக்குது. எஸ்எஸ்சி இருக்குது, ஐபிபிஎஸ் இருக்குது, என்ன எவ்வளோ வேலைகள் ஜாப்ஸ் வந்து இருக்குது. அதில் நாம் ஐஏஎஸ் எக்ஸாம், இந்த எக்ஸாமுக்கு படிக்கணும் அப்படின்னு நாம தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும், எல்லா எக்ஸாமுக்குமே நம்ம வந்து முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த சிலபஸ் அப்படிங்கிறத பார்க்கணும். அதே மாதிரி இந்த யூபிஎஸ்சியினுடைய சிவில் சர்வீஸ் தேர்வுக்கும் சிலபஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த சிலபஸ் வந்து இந்த எக்ஸாம் வந்து 3 ஸ்டேஜஸில் நடக்குது. ஒன்று வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம், ப்ரிலிம்ஸ்னு ஒரு ஸ்டேஜ் இருக்குது. அதுக்கடுத்து மெயின் ஸ்டேஜ், மெயின்ஸ் எக்ஸாம் அப்படின்னு ஒன்று நடக்கும். மூணாவதாக இன்டர்வியூ அப்படின்னு 3 ஸ்டேஜில் நடக்கும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல upsc.gov.in அந்த வெப்சைட்டில் நீங்கள் போயிட்டு லேட்டஸ்ட் நோட்டிஃபிகேஷன் இருக்கும். இந்த காணொலி நீங்கள் எந்த வருடம் பார்க்குறீங்களோ அந்த வருடத்தினுடைய நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து எடுங்க. அது சிவில் சர்வீஸினுடைய அறிவிப்பு. புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா அந்த சிலபஸில் நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி மேலே போனீங்கன்னா ஒரு 30 பேஜஸ்க்கு அப்புறம் வந்து சிலபஸ் இருக்கும். ப்ரிலிமினரி எக்ஸாமினுடைய சிலபஸ், மெயின்ஸ் எக்ஸாமினுடைய சிலபஸ் அப்படின்னு சிலபஸ்லாம் கொடுத்துருப்பாங்க, ஆப்ஷனல் சிலபஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ப்ரிலிம்ஸ் எக்ஸாமில் எந்தெந்த மாதிரியான கேள்விகள்லாம் கேட்பாங்க, மெயின்ஸ் எக்ஸாமில் என்னென்ன மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க, இன்டர்வியூக்கு அவங்க என்ன டிமாண்ட் பண்ணுறாங்க, இது ஃபுல்லுமே அதில் கொடுத்துருப்பாங்க. ப்ரிலிம்ஸ் இந்த நானுமே உங்களுக்கு காணொலி போட்டிருக்கேன். நம்ம UPSC Tamil channel வந்து செல்ஃப் ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றதுனால தான் அது ஸ்டார்ட் பண்ணது. இதில் வந்து ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுக்கு வந்து எல்லாமே ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் சிலபஸ் அப்படியே தமிழ்லையே கூட நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். என்ன புக்ஸ் படிக்கணும் அதெல்லாம் சொல்லியிருக்கேன். அது நீங்கள் வேணும்னா அதை நீங்கள் வந்து பாருங்கள். பட் இருந்தாலும் இப்போ நான் சொல்கிறத விட நீங்களே போயிட்டு தேடி பார்க்குறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும்ல. அந்த லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், யூபிஎஸ்சினுடைய லேட்டஸ்ட் லிங்க் நான் கொடுக்குறேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா UPSC வெப்சைட்டுக்கு போகும். அந்த நோட்டிஃபிகேஷன்லாம் நீங்கள் பாருங்கள். அப்போ UPSC exam படிக்கிறோம் அப்படின்னா என்ன கேள்வி வேணாலும் கேட்பாங்க, என்ன தலைப்புகள்ல இருந்தாலும் கேட்பாங்க, நம்ம ப்ரிடிக்ஷனே பண்ண முடியாது அப்படின்லாம் கிடையாது. குறிப்பிட்ட தலைப்புகள்ல இருந்தால் கேள்விகள் வந்து வரும். அதுக்கும் ஒரு குறிப்பிட்ட புத்தகங்கள் மட்டும் பேசிக்ஸுக்கு நம்ம நல்லா படிச்சுக்கிட்டாவே போதும். அது எல்லாமே உங்களுக்கு இந்த ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், மெயின்ஸ் எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு காணொலிகள் நான் போட்டிருக்கேன். எல்லாமே உங்களுக்கு தமிழில் பிகினருக்கும் புரிகிற மாதிரி சிம்பிளாக தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் பாருங்கள். அப்போ நீங்கள் இந்த UPSC எக்ஸாமுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம், ஓனாக தான் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணியாச்சு அப்படின்னா முதல்ல நம்ம படிக்க வேண்டியது சிலபஸ். சிலபஸை தெரிஞ்சுக்கிட்டு என்னென்ன கேள்விகள்லாம் கேட்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். அதுக்கடுத்து இப்போ நம்ம சிலபஸ் தெரிஞ்சுக்கிட்டோம், UPSC வந்து என்னென்ன டாப்பிக்லேருந்து கேள்விகள்லாம் கேட்க போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ப்ரிலிம்ஸ் தேர்வு, ப்ரிலிம்ஸ் எக்ஸாமில் எடுத்தோம் அப்படின்னா ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் வந்து 2 பேப்பர் இருக்கும். ப்ரிலிம்ஸில் ஒன்று வந்து ஜிஎஸ் பேப்பர் இருக்கும், இன்னொன்று சிசாட் அப்படின்னு ஒரு பேப்பர் இருக்கும். ஓகேவா? இப்போ அந்த ஜிஎஸ் பேப்பரில் வந்து இந்தியன் ஹிஸ்ட்ரியிலேருந்து கேள்விகள் கேட்பாங்க, இந்தியன் ஹிஸ்ட்ரியிலேருந்து கேள்வி கேட்பாங்க, பாலிட்டிலேருந்து கேள்வி கேட்பாங்க, ஜாகிரஃபிலேருந்து கேட்பாங்க, என்விரான்மெண்ட்லேருந்து கேட்பாங்க, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிலேருந்து கேட்பாங்க. இந்த மாதிரி ஒரு 6 தலைப்புகள், 6-7 தலைப்புகள் இருந்து தான் கேள்வி வந்து வரும். பட் நீங்கள் உட்காந்துக்கிட்டு மெடிசன், சைக்காலஜி அந்த மாதிரிலாம் படிக்க வேண்டியதில்லை. அப்போ இவங்க வந்து என்ன டிமாண்ட் பண்ணுறாங்க, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லையுமே இருப்பாங்க, அதுக்குன்னு ஒரு மனிதன் வந்து எல்லாமே படிக்க முடியாதுல்ல. ஸோ இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த எக்ஸாமுக்கு படிக்கிற நிறையா பேர் வந்து சிலபஸ்னு ஒன்று இருக்குது அப்படின்னே தெரியாமல் மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய புத்தகங்கள், நிறையா பேர் சொல்லக்கூடிய புத்தகங்கள், அந்த மாதிரி வந்து நீங்கள் தவறான வழியில் வந்து உங்களை மிஸ்கைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நிறையா பேரை பிகினருக்கு வந்து. அதனால் சிலபஸ்ன்னு ஒன்று இருக்கும், எந்த எக்ஸாமுக்காக இருந்தாலும், இது UPSCன்னு இல்லை, என்ன எக்ஸாமுக்காலும் சிலபஸ் இருக்கும். அந்த சிலபஸ் பார்த்து தான் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் இந்த எக்ஸாம் வந்து என்ன டிமாண்ட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம எதை வச்சு தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா சிலபஸ் வச்சு தான் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் இந்த UPSCக்கு நீங்கள் சிலபஸ் வச்சு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம சிலபஸ் இப்போ தெரிஞ்சுட்டோம், இப்போ என்னென்ன டாப்பிக்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சரியான புத்தகங்கள் வந்து நமக்கு சர்ச் பண்ணணும். அப்போ இந்த டாப்பிக்லாம் இருக்குது, ஆனால் இந்த டாப்பிக்கை நான் எந்த புத்தகத்துலேருந்து படிக்க போகிறேன் அப்படின்னு நம்ம முதல்ல தீர்மானிக்கணும். இப்போ இந்தியன் ஹிஸ்ட்ரிக்கு பார்த்தோம் அப்படின்னா எக்கச்சக்கமான புத்தகங்கள், லட்சக்கணக்கான புக் இருக்கும். லட்சக்கணக்கான புக்கும் படிச்சுக்கிட்டு இருக்க முடியாதுல்ல அப்படின்னு நம்ம படிக்க முடியாது. அப்போது எல்லாருமே ஃபாலோ பண்ணுற புக்கு, அது ரொம்ப நம்பத்தகுந்த மாதிரியான புத்தகங்களை நாம் தேர்வு பண்ணிக்கணும். இந்த புக்கு தான் நான் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புக்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா கரெக்டாக வந்து செலக்ட் பண்ணணும். புக்கை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறப்ப அடிப்படை பாடங்கள் பேசிக்ஸுக்கு வந்து எப்பயுமே NCERT தான் படிக்கணும். இப்போ இந்தியன் ஹிஸ்ட்ரி வந்துட்டு ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா இந்தியன் ஹிஸ்ட்ரிக்கு பேசிக்ஸ் ரொம்ப அடிப்படை. நம்ம ஸ்கூல் புக்ஸ்லாம் வந்து படிச்சுட்டு தான் வந்திருப்போம். ஸ்கூல் புக்கில் எல்கேஜிலேருந்து 12th வரைக்கும் படிச்சுட்டு தான் நம்ம இப்போ காலேஜ் முடிச்சுட்டு தான் வந்திருக்கோம். பட் இருந்தாலுமே அந்த பாடநூல்கள் தான் வந்து பேசிக்ஸுக்கு வந்து இருக்குது. பல வருடங்கள் முன்னாடி படித்தது வந்து நமக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. தெரிஞ்சிருந்தாலும் நாம பேசிக்ஸுக்கு ஸ்கூல் புக்கு தான் படிச்சாகணும். அதனால் ஸ்கூல் புக்கில், அதாவது NCERT புத்தகங்கள் UPSC exam பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவர்மெண்ட்டோடதே, சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வெளியிடக்கூடிய இந்த போர்டு NCERT அவங்களுடைய புத்தகங்கள் தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அப்போ அந்த NCERT புத்தகங்கள், இப்போ ஹிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னா ஹிஸ்ட்ரிக்கான NCERT புத்தகங்கள் வாங்கி முதல்ல படிச்சுக்கோங்க. ஜாகிரஃபி இருக்குன்னா ஜாகிரஃபிக்கு அதே மாதிரி 6வதுலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய NCERT புத்தகங்கள் வந்து வாங்கி படிச்சுக்கோங்க. அந்த மாதிரி பேசிக்ஸ், அது ப்ரிலிம்ஸாக இருந்தாலும் சரி மெயின்ஸாக இருந்தாலும் சரி, அது எல்லா பாடத்துக்குமே பேசிக்ஸு NCERT புத்தகங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்க வேண்டியது NCERT book தான். நிறைய பேர் வந்து கேட்குறீங்க அந்த மாதிரி NCERT புக்ஸ்லாம் படிக்கணுமா அப்படின்னு. NCERT books இல்லாமல் ஒன்றுமே இல்லையே, என்சிஆர்டி புக்ஸ் தான் ஃபஸ்ட்டு படிக்கணும். ஃபஸ்ட்டு என்சிஆர்டி புக்ஸ் முடித்த அப்புறம் தான் ஸ்டாண்டர்ட் புக்ஸ்லாம் வந்து எல்லா டாப்பிக்குமே வந்து போகணும். முடிஞ்சளவு பேசிக்ஸுக்கு என்சிஆர்டி புக் வந்து படிங்க. நீங்கள் தமிழில் எக்ஸாம் எழுதுறீங்க, UPSC நான் வந்து தமிழில் தான் மெயின்ஸ் எக்ஸாம் கொடுக்க போகிறேன் அப்படின்னா தமிழ்நாடினுடைய ஸ்டேட் புக் டிஎன் சமச்சீர் புக் வந்து படிக்கலாம். பேசிக்ஸுக்கு ஒன்று என்சிஆர்டி புத்தகங்கள் படிக்கலாம், அப்படி இல்லைனா டிஎன்எஸ்சிஆர்டி அப்படின்னு சொல்லக்கூடிய சமச்சீர் புத்தகங்கள் வந்து படிக்கலாம். இந்த ரெண்டு புக் தான் நீங்கள் பேசிக்கு படிக்கணும். அதுக்கப்புறம் இன்னும் பிற ஸ்டாண்டர்ட் புக்ஸ்லாம் இருக்குது. அந்த ஸ்டாண்டர்ட் புக்கும் நீங்கள் வச்சுக்கிட்டு இவ்வளோ தான் புக் லிஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புக்ஸை வந்து தேர்வு பண்ணிக்கணும். நம்ம மைண்டில் வந்து நீங்கள் ஒரு விஷயம் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். என்ன அப்படின்னா, நம்ம வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆகிறதுக்கு தான் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து புக்ஸ் கலெக்டர் ஆகிறதுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிறது இல்லை. அதனால் கிடைக்கிற புக்கெலாம், அடுத்தவங்க சொல்கிற புக்கெலாம் அப்படிலாம் வாங்கி புத்தகங்களை வந்து குமிச்சிடவே கூடாது. கரெக்டாக இந்த புத்தகங்கள் தான் அப்படின்னு சர்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த புத்தகங்கள் தான் வந்து நான் வாங்கி படிக்கணும் இறுதி வரைக்குமே. ஒரு டாபிக், ஒரு ஏதோ ஒரு தலைப்பு நீங்கள் எடுக்கிறீங்க. இப்போ மாடர்ன் ஹிஸ்ட்ரிக்கு ஒரு புக் வந்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு மாடர்ன் ஹிஸ்ட்ரிக்கு ஸ்பெக்ட்ரம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்பெக்ட்ரம் தான் ஃபாலோ பண்ணணும். அதுக்கே ஒரு தலைப்புக்கு ஒரு புக்கு தான் படிக்கணுமே ஒழிய அந்த ஒரு புத்தகத்தை வந்து பல முறை 10 முறை நீங்கள் படிக்கணும். ஒரு தலைப்புக்கு 10 புக் வாங்கிட்டு அதை வந்து ஒரு முறை வந்து படிக்கக்கூடாது. ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து புக்ஸ் வந்து கரெக்டாக வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க ஓன் ப்ரிப்பரேஷன் பண்ணுறப்ப. இன்னொன்று, செய்தித்தாள் வந்து கண்டிப்பாக வந்து வாசிக்கணும். டெய்லியுமே காலையில் எழுந்திரிச்சோன்னா ஃபஸ்ட்டு வேலை வந்து செய்தித்தாள் வாசிக்கிறது தான். தி ஹிந்து நியூஸ் பேப்பர் வந்து கண்டிப்பாக வந்து படிங்க. ஏன்னா ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் வந்து ஆங்கிலத்தில் மட்டும்தான் இருக்குது. ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி அந்த ரெண்டு மொழியில் தான் இருக்குது. அதனால் ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் நம்ம ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணால் தான் இந்த 3 ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு ப்ரிலிம்ஸ் இருக்குது, நெக்ஸ்ட்டு மெயின்ஸ் இருக்குது, மூணாவதாக இன்டர்வியூ இருக்குது. இப்போ நீங்கள் நம்ம அந்த ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் வந்து நம்ம கிளியர் பண்ணோம் அப்படின்னா தான் நெக்ஸ்ட்டு இன்டர்வியூ நம்ம போக முடியும். அதனால் ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ அடிப்படை ஆங்கிலம் தமிழ் வழியாக இருந்தாலும் ஹிந்தி வழியாக இருந்தாலும் என்ன வழியில் நீங்கள் வந்து ஸ்கூலிங் படிச்சிருந்தாலும் ஆங்கிலம், அடிப்படை ஆங்கிலம் வந்து கண்டிப்பாக வந்து தெரியணும். ஆங்கிலத்தில் ஒரு புலமை இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆனால் அடிப்படை ஆங்கிலம் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் அந்த ப்ரிலிம்ஸ் எக்ஸாமே கிளியர் பண்ண முடியும். அது அந்த அடிப்படை ஆங்கிலம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த செய்தித்தாள் வாசிப்பு, தினமுமே இந்த செய்தித்தாள் வாசிப்பு நமக்கு வந்து ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக வந்து செய்தித்தாள் வந்து நீங்கள் வாசிங்க. தமிழ் வழி மாணவர்கள், நான் தமிழில் தான் எக்ஸாம் கொடுக்க போகிறேன், UPSC exam பண்ண போகிறேன் அப்படின்னா தினமணி அந்த செய்தித்தாள் வந்து நீங்கள் வாசிக்கலாம். தினமணி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். செய்தித்தாள் வந்து எப்படி வாசிக்கணும், ஒரு செய்தித்தாளை வந்து UPSC எக்ஸாமுக்கு ஹிந்து நியூஸ் பேப்பர் வந்து எப்படி வாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். நீங்கள் ரொம்ப பிகினர், ஃப்ரெஷர், உங்களுக்கு எப்படி செய்தித்தாள் வாசிக்கணும் அப்படின்னே தெரியல அப்படின்னா கண்டிப்பாக அந்த காணொலி பாருங்கள். நீங்கள் எந்த ஒரு ஏரியா வந்து ஃபோக்கஸ் பண்ணணும், என்ன ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நாம அந்த காணொலி நான் சொல்லியிருப்பேன். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்து தேர்வுக்கு வந்து ஒரு சரியான திட்டமிடல். ஃபஸ்ட்டு சிலபஸ் பார்த்துட்டோம், என்ன சிலபஸ் நாம் என்ன படிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அதுக்கடுத்து எங்கே படிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். பிறகு நடப்பு நிகழ்வுகள் நாம் எதுலேருந்து படிக்கணும், நியூஸ் பேப்பர் நம்ம பார்த்துட்டோம். இப்போ மூணாவது திட்டமிடல். நம்ம வந்து நாள் ரீதியாக ஒரு நாள் இருக்குது அப்படின்னா ஒரு நாளை நான் எவ்வளோ நேரம் படிக்க போகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நாள் வந்து நான் அன்றைக்கி 8 மணி நேரம் படிப்பேன், ஒரு 10 மணி நேரம் படிப்பேன் அப்படின்னு ஒரு நாள் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு வாரத்தில் இப்போ நீங்கள் 6th book history book எடுக்கிறீங்கன்னா அந்த ஹிஸ்ட்ரி புக் வந்து 6th புக்கை நான் ஒரு வாரத்தில் படிச்சிருவேன், இல்லை 2 வாரத்தில் படிச்சிருவேன், அந்த மாதிரி அந்த ஒரு திட்டமிடல் நமக்கு இருக்கணும். அதே மாதிரி மாத வாரியாக அந்த மாதிரியான நாட்களை வந்து சரியான திட்டமிடல் வந்து நமக்கு வேணும். இப்போ நீங்கள் டெய்லி ஒரு 7 நாள், ஒரு வாரத்துக்கு 7 நாள் இருக்குது, 6 நாள் படிக்கிறத நீங்கள் 7வது நாள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரிவிஷன் பண்ணணும். அதே மாதிரி மாதம் ஃபுல்லாக படிக்கிறத ஒரு மந்த்லி நீங்கள் படிக்கிற எல்லாத்தையுமே வந்து அந்த மந்த் எண்டில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு 2 நாள் வந்து நம்ம ரிவிஷன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ரிவிஷன் அப்படிங்கிறது முக்கியம். இது எல்லாமே வந்து சேர்த்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு நல்ல திட்டமிடல் வந்து நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு ப்ராப்பர் ஸ்ட்ராட்டஜி வந்து வேணும். ஓனாக ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து மேக் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு ப்ரிலிம்ஸுக்கு வந்து ஒரு 100 டேஸில் எப்படி நம்ம படிக்கிறது அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி அதுக்கும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி அந்த ஐகார்டில் நான் கொடுக்குறேன், ஒரு எப்படி ஒரு ஓவர்வியூ உங்களுக்கு வந்து புரிய வரும். இப்படி தான் வந்து ஷெடியூல் போடணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் அதை கூட நீங்கள் பாருங்கள். இல்லைனா டாப்பர்ஸோட இது கூட நீங்கள் கேட்டு எப்படி நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஷெடியூல் வந்து போட்டுக்கோங்க. ஷெடியூல் போட்டு நம்ம படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரிவிஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எவ்வளோ படிக்கிறோம் அப்படிங்கிறத விட இந்த ப்ராசஸில் 1 இயர் வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். படித்தது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம இப்போ ஒரு பக்கெட்டு புதுசாக படிச்சுக்கிட்டே இருப்போம், இன்னொரு பக்கெட்டு படித்ததெல்லாம் மறந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருந்தால் எந்த யூஸுமே கிடையாது. நீங்கள் ஏதோ ஒரு பாடம், இப்போ பேட்டில் ஆஃப் பிளாசி பற்றி நீங்கள் படிக்கிறீங்க, இந்த பிளாசி போர் வந்து எப்போ நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா இதை ரிவிஷன் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு மாதம் கழிச்சு பார்க்குறப்ப புதுசாக படிக்கிற மாதிரி இருக்கும். அகைன் நீங்கள் படித்தது எதுவும் ஒரு டைம் லூப் மாதிரி நீங்கள் மாட்டிடுவீங்க. ஒரு திரைப்படத்தில் சிம்பு எப்படி மறுபடி மறுபடி அதை பண்ணிக்கிட்டே இருப்பாரோ அதே மாதிரி நீங்கள் மறுபடி மறுபடியும் அந்த ஒரே புக்கே படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஒரு இந்த மாதம் நீங்கள் படிக்கிறீங்க, இப்போ ஜனவரி மாதம் நீங்கள் ஒரு புக்கை 6th புக்கை வந்து படிக்கிறீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி அதை படிக்கவே இல்லை. அகைன் நீங்கள் ஏப்ரல் மாதம் அந்த புக்கை எடுத்தீங்க அப்படின்னா அகைன் நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து தான் படிச்சாகணும். இந்த புக்கை எதுவுமே ஞாபகம் இருக்காது. ஏன்னா 6th புக்கை படித்தோங்கிறது மட்டும்தான் ஞாபகம் இருக்குமே தவிர அதுக்குள்ளே இருக்க கண்டென்ட் உண்மையிலே ஒன்றுமே ஞாபகம் இருக்காது. ஸோ அதனால் வந்து ரிவிஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் ரிவிஷன் வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். ரிவிஷன் பண்ணல அப்படின்னா அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, சாப்டர் க்ளோஸு, இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணவே முடியாது. அது எல்லாத்துக்குமே நீங்கள் இது நம்ம புக்ஸ் படித்தாலும் நம்ம ரிவிஷன் பண்ணணும், நியூஸ் பேப்பர் படித்தாலும் ரிவிஷன் பண்ணணும். எதை படிக்கிறோமோ அதை வந்து ப்ராப்பராக ஒரு வீக்கில் நீங்கள் ஒரு 6 நாள் படிக்கிறத 7வது நாள், 6 நாட்கள் திங்கள்லேருந்து சனி வரைக்கும் படிக்கிறத சண்டே அன்னைக்கு 7வது நாள் ரிவிஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி மந்த்து ஃபுல்லாக இப்போ நீங்கள் ஒரு 28 நாள், ஒரு மாதத்தில் 30 நாளில் வந்து 28 நாள் படிக்கிறத கடைசி ஒரு 2 நாள் ரிவிஷன் பண்ணுங்கள். அந்த மாதிரி ரிவிஷனுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து கண்டிப்பாக வந்து ஒதுக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதில் நான் ஒன்று எக்ஸ்ட்ரா ஒன்று ஆட் பண்ணணும். என்ன அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் டெய்லியுமே ஒரு 10 கொஸ்டினோ 20 கொஸ்டினோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. அந்த புக் பேங்க் வந்து கிடைக்கும், அமேசானில் கூட கிடைக்கும். நீங்கள் அதுலேருந்து நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த பழைய முந்தைய ஆண்டு வினாத்தாள்கள் வந்து நீங்கள் வந்து பாருங்கள். அதை பார்க்குறப்போ சரி இப்போ இந்த டாப்பிக்கில் வந்து UPSC இந்த இடம் தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, அவங்க அப்போ இப்போ இப்படி தான் கேள்வி கேட்பாங்க அப்படின்னு ஒரு ஐடியா நமக்கு புரிய வரும். அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் நீங்கள் வந்து பாருங்கள். அது ஒரு டெஸ்ட்டு போட்ட மாதிரியும் இருக்கும். இப்போ ப்ரைவேட் அகாடமியில் போய் நீங்கள் டெஸ்ட்டு போடுறீங்க அப்படின்னா அது வந்து அவங்க ஒரு மைண்ட் செட்லேருந்து எடுப்பாங்க. பட் நீங்கள் உண்மையிலே UPSC கொஸ்டினை நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்க்குறப்ப அதையே நீங்கள் சால்வ் பண்ணி பார்க்குறப்ப நீங்கள் கரெக்டாக வந்து யோசிக்க முடியும். UPSC என்ன யோசிக்கிறாங்களோ அதே இதில் யோசிச்சு நம்மளால் வந்து படிக்க முடியும். அதனால் பெஸ்ட்டு வந்து யூபிஎஸ்சினுடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்து நம்ம போட்டு பார்க்குறது தான். நம்ம யூபிஎஸ்சினுடைய சிவில் சர்வீஸ் தேர்வுக்கு நம்ம செல்ஃபாகவே ப்ரிப்பேர் பண்ணுறப்ப நிறையா நல்ல விஷயம் வந்து இருக்குது, நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது நம்ம எல்லாமே லிஸ்ட் பண்ணலனாலும் ஒரு முக்கியமான ஒரு சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு Possible to follow our own strategy. நம்மளுடைய ஓன் ஸ்ட்ராட்டஜி, நம்மளாக ஒரு பிளான் போட்டு அந்த பிளானை வந்து ஒர்க் அவுட் பண்ண முடியும். இன்னொருத்தவங்களுடைய பிளானை போயிட்டு நம்ம பண்ணாமல் நாமளே எனக்கு உங்களுடைய முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ஸ்ட்ரென்த்து என்ன, வீக்னஸ் என்ன அப்படின்னு நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணணும். ஒரு கம்பெனிக்கு வந்து சொல்லுவாங்க ஸ்வாட் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்வாட் அப்படின்னா எஸ்னா வந்து ஸ்ட்ரென்த்து, டபிள்யூனா வீக்னஸ்ஸு, ஓனா ஆப்பர்ச்சுனிட்டி, டீனா த்ரெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நிறுவனத்துக்கு இந்த ஸ்வாட் அனாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நமக்கும் இண்டிவிஜுவலுக்கும் நீங்கள் ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் என்ன அப்படின்னு பார்க்கணும். என்னோட ஸ்ட்ரென்த் என்ன, என்னோட வீக்னஸ் என்ன. அப்போது என்னுடைய ஸ்ட்ரென்த்லாம் என்ன நல்லா இருக்குது, நான் வந்து நல்லா மனப்பாடம் பண்ணுவேன் அப்படிங்கிறது ஸ்ட்ரென்த்தாக இருக்கலாம். எனக்கு நல்லா ஹேண்ட் ரைட்டிங் வரும் அப்படிங்கிறது ஸ்ட்ரென்த்தாக இருக்கலாம். ஒரு முறை சொன்னால் நான் புரிஞ்சுப்பேன் அப்படிங்கிறது ஸ்ட்ரென்த்தாக இருக்கலாம். அதே மாதிரி அவங்களுடைய வீக்னஸ், அதுக்கடுத்து ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ். வீக்னஸில் வந்து நிறைய விஷயம், நான் வந்து ஒரு விஷயத்தை வந்து தள்ளி போடுவேன், இப்போ பண்ணலாம் அப்படின்னு நினைக்காம நான் அடுத்து ரொம்ப நாள் கழித்து தான் பண்ணுவேன், அப்புறம் அப்படி தள்ளி போட்டுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னா அது வந்து வீக்னஸில் நீங்கள் லிஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வீக்னஸ் என்ன பண்ணணும், நம்மளுடைய வீக்னஸை நம்ம எப்போ ஸ்ட்ரென்த்தாக மாற்றுறோமோ அப்போயே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம லெவல் வந்து முன்னேறிக்கிட்டே இருக்கோம். அந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய ஸ்ட்ரென்த்து பாருங்கள், வீக்னஸ் பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஓன் ஸ்ட்ராட்டஜி வந்து க்ரியேட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்னலாம் வீக்னஸ் இருக்கோ அது நம்மளுக்கு வந்து நிறைய வீக்னஸ் இருக்கும். ஒரு மனுஷன் வந்து யாருமே வந்து பர்ஃபெக்ட் இல்லை, பர்ஃபெக்டாக வந்து யாருமே இருக்க முடியாது. அதனால வந்து நம்மளுடைய வீக்னஸை வந்து எப்போ நம்ம ஸ்ட்ரென்த்தாக மாற்றுறோமோ அப்போ நம்ம இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிறோம். இந்த ப்ரிப்பரேஷனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் இல்லையா? அதனால் வந்து நீங்கள் ஓன் ஸ்ட்ராட்டஜி வந்து க்ரியேட் பண்ணுங்கள். எப்படி படிக்கணும், என்ன மாதிரியான எல்லா ஸ்ட்ராட்டஜியுமே நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணுங்கள். அது வந்து உங்களாலே க்ரியேட் பண்ண முடியும். யாரோ ஒருத்தவங்க சொல்கிறத நம்ம ஃபாலோ பண்ண மாட்டோம். இன்னொன்று வந்து நமக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும். இப்போ இந்த மாதம் நீங்கள் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறப்ப உங்களுக்கு பிடிச்ச படமாக ஹிஸ்ட்ரி இருக்கும். அப்போனா ஹிஸ்ட்ரி படிக்கலாம் அப்படின்னு நீங்கள் வந்து யோசிப்பீங்க. ஆனால் நீங்கள் கோச்சிங் கிளாஸ் போனீங்க அப்படின்னா அவங்க வந்து ஜாகிரஃபி சப்போஸ் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படிங்கிறப்ப இன்னொருத்தவங்களுடைய அப்போயே நமக்கு வந்து ஒரு மைண்ட் வந்து அப்செட் ஆகும். இந்த மாதிரி நிறையா எந்த டிஃபிகல்ட்டியுமே வராது. நீங்கள் ஓனாக படிக்கிறப்போ நிறையா ப்ளஸ் தான் இருக்குது, பெனிஃபிட்டில் அதுவும் ஒன்று. இன்னொன்று வந்து நேரம், உங்களுடைய நேரத்தை வந்து நீங்களே வந்து தீர்மானிக்கலாம். ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அதுக்கு நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அவங்க இன்னொருத்தவங்க சொல்கிறத விட நம்மளே வந்து தேடி தேடி தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அந்த ப்ரிப்பரேஷனுக்கே அதுதான் தேவை. நம்மளுக்கு வந்து ஒரு தேடல், வாழ்க்கையிலே ஒரு தேடல் இருக்கணும். இந்த ப்ரிப்பரேஷனுக்கும் கண்டிப்பாக ஒரு தேடல் இருக்கணும். அது வந்து நம்மளுக்கே இருக்கும். ஒருத்தவங்க வந்து கோச்சிங் வரப்போ சொல்லுவாங்க, இந்த டாப்பிக்கு இது மட்டும் படித்தா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படிலாம் வந்து சொல்லவே முடியாது. அந்த டைம் லிமிட் வந்து யார் வந்து டிஃபைன் பண்ணணும்? நம்ம தான் டிஃபைன் பண்ணணும். இப்போ எனக்கு ஒரு பாடம் வந்து பிடிச்சிருக்கு, இப்போ நான் கோஆப்ரேஷன் மூமெண்ட் பற்றி படிக்கிறேன் அப்படின்னா நான் சாட்டிஸ்ஃபை ஆகிற வரைக்கும் தான் நான் படிக்கணும். இப்போ நீங்கள் ஏதோ ஒரு டாபிக் படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எப்போ ஓகே இந்த டாபிக் வந்து நான் சாட்டிஸ்ஃபை ஆகிற அளவுக்கு படிச்சுட்டேன் அப்படின்னு எப்போ சாட்டிஸ்ஃபை ஆகிறோமோ அது வரைக்கும் படிக்கணும். கோச்சிங் சென்டரில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க அவங்க அப்படின்னா, அவங்க எது வரைக்கும் சாட்டிஸ்ஃபை ஆகிட்டாங்களோ அதை சொல்லி இது வரைக்கும் படித்தா போதும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் அந்த எக்ஸாமுக்கு வந்து கிடையாது. நம்ம எவ்வளோ நாலேஜ் வளர்த்துக்கணும், நம்ம எப்படி நம்மளை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்னு நம்ம தான் முடிவு பண்ணணும்.
அப்படிங்கிறப்ப நம்ம ஓனாக படிக்கிறப்ப தான் அதுக்கான வாய்ப்புகள்லாம் நமக்கு கிடைக்க வரும். அப்புறம் அதனால் அதுவுமே வந்து ஒரு ப்ளஸ்ஸு. அதான் நான் சொல்ல வந்தேன், பாசிபிள் டு லேர்ன் மோர். நம்ம வந்து நிறையா வந்து நம்மளால் வந்து லேர்ன் பண்ணிக்க முடியும். நம்ம என்னென்னலாம் நினைக்கிறோமோ எல்லாமே நம்மளால் வந்து லேர்ன் பண்ணிக்க முடியும். பணத்தையும் கொடுத்து நம்ம நேரத்தையும் போய் இன்னொருத்தவங்களை என்னை நீங்கள் வந்து கட்டுப்படுத்துங்க அப்படின்னு ஒருத்தவங்கள்ட்ட போய் நம்ம இருக்க வேண்டியதில்லை. நாமளே நம்மளை வந்து இது பண்ணிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி அதுவுமே ஒரு பெனிஃபிட்டாக தான் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து UPSC என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஒருத்தவங்க இப்போ மாவட்ட ஆட்சியர் ஆகிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து எதுக்குமே போயிட்டு ஒருத்தவங்களை ஹெல்ப் கேட்டுகிட்டே இருக்க முடியாது. நம்ம தான் ஹெல்ப் பண்ணுற இடத்துல இருப்போம். அப்படிங்கிறப்போ இந்த ப்ரிப்பரேஷன்லேயே போய் இன்னொருத்தவங்கள்ட்ட போய் அது எனக்கு இதை நீங்கள் சொல்லிக் கொடுங்க, எனக்கு அதை நீங்கள் பண்ணி கொடுங்க, எனக்கு நீங்கள் வந்து நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணி அந்த நோட்ஸை கொடுங்க, NCERT புக்கை வந்து ஷார்ட் பண்ணி எனக்கு அந்த நோட்ஸை கொடுங்க அப்படின்னு நம்ம அந்த ப்ரிப்பரேஷனில் கேட்டோம் அப்படின்னா நாளைக்கு எப்படி நம்ம இண்டிபெண்டன்ஸாக நம்ம இருப்போம்? நம்ம நாடே வந்து சுயசார்பாக இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது. நம்மளே எல்லா பொருளும் வேறு எவன்ட்டு வேறு நாட்டிலேருந்து நம்ம வாங்கி வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம என்னைக்கு சொந்தமாக பண்ண போகிறோம் அப்படின்னே தெரியல. அதுவே ரொம்ப சோ சேட் தான். அப்படி இருக்கப்ப இந்த ப்ரிப்பரேஷனில் இருக்க நம்மளும் இன்னொருத்தவங்களை சார்ந்தே இருந்தோம் அப்படின்னா நம்ம மென்டாலிட்டி அப்படி மாறிடும். ஒருத்தன் ஹெல்ப் பண்ணால் தான் என்னால் வந்து இதை பண்ண முடியும், ஒருத்தனோட ஹெல்ப் வேணும் அப்படிங்கிறதே வந்து ஒருத்தவங்களுடைய ஹெல்ப் கண்டிப்பாக வேணும் தான். யாருமே இது பண்ணாமல் பண்ண முடியாது. பட் இந்த மாதிரி கோச்சிங் போய் தான் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அந்த தேடல் வந்து நம்மளுடைய தேடலாக இருக்கலாம். இன்னொருத்தவங்க தேடி நமக்கு கொடுக்கணும் அப்படின்னு கிடையாதுல்ல, நம்ம தேடி பண்ணலாம்ல. ஸோ அதனால் நீங்கள் UPSC வந்து அதான் டிமாண்ட் பண்ணுவாங்க. UPSC மட்டும் இல்லை, நம்ம நாட்டுக்கே அதுதான் தேவை. அதனால் வந்து இந்த நம்மளே தேடி படிக்கிறது அப்படிங்கிறது ஒரு நமக்கு ஒரு கெத்து தான் கண்டிப்பாக. இன்னொருத்தவங்க சொல்லி கொடுத்து நான் படிக்கலை, நான் இந்த ப்ராசஸ் நான் பாஸ் பண்ணது நானாக பண்ணி படித்தது அப்படிங்கிறது இருக்குது. பட் இதில் நீங்கள் ரொம்ப பிகினராக இருக்கீங்க, எதுவுமே UPSC பற்றி தெரியலை அப்படின்னா ஒரு கைடன்ஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சீனியர்கிட்ட இருந்தோ இல்லை ஒரு சில பேர்கிட்ட வந்து நீங்கள் வாங்கிட்டு இந்த ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். பட் கரெக்டாக போகிறீங்களா அப்படிங்கிறத அடிக்கடி பார்த்துக்கோங்க. சோசியல் மீடியா யூஸ் பண்ணுறது, அப்புறம் எது எதெல்லாம் நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு பாருங்கள். ஒரு நாளை வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள். காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நான் என்னெல்லாம் பண்ணேன் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். யோசிச்சு பார்த்துட்டு ஓகே, இந்த டைம் நமக்கு எந்தெந்த டைம்லாம் ப்ரொடக்டிவாக இல்லையோ அந்த டயத்தை வந்து நீங்கள் அதெல்லாம் வந்து உங்கள் வீக்னஸ். ஸோ அந்த வீக்னஸை ஸ்ட்ரென்த்தாக மாற்றிட்டு இந்த எக்ஸாம் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணுங்கள். ஸோ அதுதான் இதை பற்றி நான் சொல்ல வந்தது. அதை லாஸ்ட்டாக நான் இப்போ சொன்னதே ஒரு இதாக நான் இங்கே கொடுத்துருக்கேன். பயிற்சி மையம் ஒரு கோச்சிங் சென்டர் போனால் தான் என்னால் வந்து IAS ஆக முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்கள விட அப்படி எந்த கோச்சிங் சென்டர் போகாமல் நானாக சுயமாகவே படித்து எக்ஸாம் ஆக முடியும் அப்படின்னு நினைக்கிற நாம் வந்து பல மடங்கு அவங்களோட முன்னாடி தான் இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்ல வந்தேன். ஸோ அதனால் வந்து தைரியமாக நீங்கள் படிங்க. ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் என்னை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கப்போ கண்டிப்பாக கமெண்ட்ஸ், யூடியூப் கமெண்ட்ஸ்லாம் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இன்ஸ்டாவினுடைய ஐடி upsc.tamil, upsc.tamil அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இன்ஸ்டாவில் நம்ம ஐடி வரும். அதுலேயுமே நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கப்போ கண்டிப்பாக வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன். UPSC exam clear பண்ணுறதுக்கான நிறைய காணொலிகள் செல்ஃபாகவே படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். பசங்க வந்து புதுசாக படிக்கிறவங்க செல்ஃபாகவே படிக்கணும், நமக்கு தெரிஞ்சதை ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நிறைய காணொலிகள் நான் வந்து கொடுத்துருக்கேன். அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் படிக்கிறாங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து அவங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ஓனாக படிங்க. தேர்விலும் சரி வாழ்விலும் சரி வெற்றி வாகை சூட வாழ்த்துக்கள் நண்பர்களே. Thank you.